தானா தந்தானா.
அனைவருக்கும் அன்பின் வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து பூங்கொடி பாலமுருகன். இந்த வாரம் முழுவதும் நம்ம கேட்கக்கூடிய கதைகள் எழுத்தாளர் வண்ணநிலவன் அவர்களுடைய கதைகளை தான் கேட்க போகிறோம். இன்னைக்கு நம்ம கேட்கக்கூடிய கதை துன்பக்கேணி. இந்த துன்பக்கேணி அப்படின்ற கதை 2 வருடங்களாக சுத்தமாக மழையே பெய்யாமல் அந்த பூமி ரொம்ப காஞ்சு போயிடுச்சு. மக்கள் எந்த வேலை கிடைச்சாலும் செய்யக்கூடிய மனநிலையில் இருக்காங்க. அதில் ஆண் பெண் அப்படிங்கிற எந்த வித்தியாசமும் இல்லை. ஒரு பெண் வயிற்று பிள்ளைத்தாச்சியாக இருக்காங்க. கணவன் ஒரு கொலை செஞ்சுட்டு ஜெயிலுக்கு போயிடுறாரு. அந்த காலகட்டத்தில் தனக்காகவும் வயிற்றுல இருக்கிற பிள்ளைக்காகவும் வாழ வேண்டி அவங்க சாராயம் காய்ச்சி விற்கக்கூடிய இடத்துல அதை சுமந்துட்டு போகிற வேலைக்காக போகிறாங்க. அப்போ என்ன நடக்குது அப்படிங்கிறது தான் இந்த துன்பக்கேணி அப்படின்ற கதையில் ரொம்ப அற்புதமாக எழுத்தாளர் வெளிப்படுத்தியிருப்பார். வாங்க இப்போ கதைக்குள்ளே போகலாம். எடே, இது யாரு? இது நம்ம கிட்னத்தேவர் மாவ வண்டி மலர்ச்சி இல்லடே, இவ எங்கன கிடந்துட்டு ஆம்புட்டா அப்படின்னு ஆச்சரியத்தோடையும் பிரியத்தோடையும் நம்பித்தேவர் கேட்டாரு. நிலா வெளிச்சம் சும்மா பட்ட பகல் மாதிரி இருந்தாலும் நம்பித்தேவர் உட்கார்ந்திருந்த இடத்துல பூவரச மரத்தோட நிழல் விழுந்து அவரை மறைச்சிருந்தது. கூட வந்த ஆட்கள் பதில் சொல்றதுக்கு முன்னாடி வண்டி மலைச்சி தானாவே வந்து, என்ன மாமோய், பொம்பளைன்னா வேண்டான்னுட்டு அனுப்பி வச்சிருவீங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டே நம்பித்தேவரோட கால் மாட்டில் போய் உக்காந்தா. ஏ பேயபுள்ள, அதுக்கு சொல்லல, ஆரோ அன்னைக்கு நீ ஊருக்குள்ள முழுவாம இருக்குன்னு பேசிட்டாவ, முழுவாம இருக்கிறவளை போய் இந்த வேலைக்கு கூட்டிட்டு வந்திருக்கானுவேன்னு தான் கேட்டேன். இந்த முள்ளுக்காட்டுக்குள்ள சரக்கு தூக்கிட்டு 10-12 மைலு நடக்கணும், இதுல மற்ற வேலையை விட கூட 2 ரூபா கிடைக்குன்னு பாத்தியாக்கும். எந்த பாவி பைய விட்ட சாவமோ தெரியல, எப்பேர் கொத்த மரக்குடிச்சனங்கெல்லாம் இப்படி கிடந்து சீரழியுதுன்னு இருக்குது. ஏமாமோய், நீங்க எதுக்கு இந்த முள்ளுக்காட்டுக்குள்ள இத்தனை வயசுக்கு போறவும் ஒத்தையில கிடந்து சாராயம் காய்ச்சிக்கிட்டு எந்த நேரம் எவன் வருவான்னு செத்துக்கிட்டு திரியுதீங்க? வேற என்னல, துட்டுக்கு தான். அதுதான் மாமா நானும் வந்திருக்கேன் அப்படின்னு வண்டி மலைச்சி சொல்லிட்டு லேசா சிரிக்கிறா. ஏ பெருசு, மணி 8, 8:30க்கு மேலே இருக்கும் போல, நிலா மேலே ஏற ஆரம்பிச்சாச்சு, சீக்கிரமா இடத்த காலி பண்ணணும், பொழுது விடியறக்குள்ள சரக்கை கொண்டு போய் நசோரத்தில் சேப்பிக்கணும். இதுல இந்த கொள்ளைக்குள்ள மொபைல் பார்ட்டிக்கு புது இன்ஸ்பெக்டர் வந்திருக்காராம், கொஞ்சம் கடுத்தமான ஆளுன்னு பேசிக்கிட்டாக, எச்சரிக்கையா கொண்டுட்டு போகணும்னு முதலாளி சொல்லி அனுப்பிச்சிருக்காக. சரக்கை டின்ல அளத்து அடைச்சிட்டீர் இல்ல, வண்டி மலைச்சி கதையை நாளைக்கு ஊருக்குள்ள போய் பேசிக்கிடலாம் அப்படின்னு சங்கரபாண்டி சொல்றா. வண்டி மலைச்சி ஓட மரங்களுக்கு மேலே தெரிஞ்ச நிலாவையே பார்த்துக்கிட்டு இருக்கா. சங்கரபாண்டி பேசினது நம்பித்தேவருக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. வண்டி மலைச்சியை பார்க்க பார்க்க அவருக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. இல்லை, இந்த திமிருடலாம்ல கெட்டு குட்டிச்சவரா போறீங்க, அந்த பையன் சம்முவம் மட்டும் ஜெயிலுக்கு போகாம இருந்தானாக்கா இந்த புள்ள இன்னைக்கு இப்படி சாராயிட்டுன்னு தூக்கம் வந்திருக்குமா என்ன?
வண்டி மலச்சிக்கு அவ புருஷ சண்முகத்தை நினைச்சதும் ஒரு மாதிரி மனசெல்லாம் படபடப்படான்னு இருந்துச்சு. தலையெல்லாம் சுத்துற மாதிரி இருக்கு. அப்படியே பின்னால கொஞ்சம் நகர்ந்து அடிமரத்தோட மரமா சாஞ்சு உக்காந்துக்கிட்டா. எங்கேயோ தூரத்துல பஸ் போற சத்தம் கேக்குது. பஸ் வந்த திசைய பாக்குறா. கிழக்கு திசையில அடிவானத்துல போயிட்டு இருந்த பஸ்ஸோட ஹெட்லைட் வெளிச்சம் திட்டு திட்டா முள் மரங்களுக்கு மேல விட்டு விட்டு தெரிஞ்சுது. கொஞ்ச நேரத்துக்கு பின்னாடி சத்தமும் வெளிச்சமும் மறைஞ்சே போயிருச்சு. அது எந்த ஊருக்கு போற பஸ்ஸா இருக்கும்? ஒருவேளை சாத்தான்குளம் பஸ்ஸா இருந்தாலும் இருக்கும். கல்யாணமான பிறகு அம்மன் கோயில் கொடை பொங்கல்னு இந்த 4 வருஷத்துல எத்தனை தடவை திருச்செந்தூர் சாத்தான்குளம் பஸ்ல சண்முகத்தோட போயிட்டு வந்திருக்கா. ஒரு தடவை சமூகம் வேலை பார்க்குற வாழைத்தோட்டத்திலிருந்து நாகர்கோயிலுக்கு வாழைக்காய லாரியோடு ஏற்றிக்கிட்டு போன போது சாத்தான்குளம் வழியாத்தான் போனது. திடீர்னு தோட்டத்திலிருந்து அவசர அவசரமா வந்து இவளை புறப்பட சொன்னா சமூகம். சாத்தான்குளத்துக்கு லாரி போய் சேரும்போதே இதே நேரம் இருக்கும். இதே மாதிரி தான் அன்னைக்கும் நிலவு கூட இருந்துச்சு. மெயின் ரோட்ல இருந்து வீட்டுக்கு சின்ன சின்ன முடுக்குகளை கடந்து தான் போகணும். நிலா வெளிச்சத்துல அவனோட சிரிச்சு பேசிக்கிட்டே அந்த சின்னஞ்சிறு முடுக்குகளுக்கு இடையே நடந்து போனபோது அவ்வளவு சந்தோஷமா இருந்தது. அப்போ ஐயாவும் ஆத்தாவும் இருந்தாங்க. 2 பேரையும் பார்த்தபோது அவங்களுக்கு எத்தனை சந்தோஷம். ஆத்தா தோசை சுட்டு கொடுத்துட்டே இருக்கா. ராத்திரி வெகு நேரம் வரைக்கும் எல்லாரும் பேசிட்டு இருந்தோம். 2 வருஷத்துக்கு முன்னாடி மழையே இல்லாம போய் தண்ணி தட்டு வந்த பின்னாடி தான் எல்லாமே ரொம்ப மோசமாயிருச்சு. சண்முகத்துக்கு தோட்டத்துல வேலை இல்லாம போயிருச்சு. நாளைக்கு ஒரு இடத்துல கூலி வேலை பார்க்க ஆரம்பிச்சான். சாத்தாங்குளத்துல ஐயாவும் ஆத்தாவும் அடுத்தடுத்து ஒரு வருஷத்துக்குள்ள செத்து போயிட்டாங்க. அண்ணன் சாத்தான்குளம் வீட்டை திருட்டுத்தனமா எடுத்துக்கிட்டா. இத்தனைக்கும் தங்கச்சி தங்கச்சின்னு எவ்வளவோ பாசமா இருந்து வந்தா. ஆனாலும் அவனுக்கு கூட வீடு வாசல் சொத்து அப்படின்னு பாசமெல்லாம் விட்டு போயிருச்சு. வீட்டு விவகாரத்துக்கு பின்னாடி பேச்சுவார்த்தை கூட வேண்டாம் அப்படிங்கிற அளவுக்கு உறவே விட்டு போச்சு. சண்முகத்துக்கு வாழைத்தோட்டத்துல வேலை போன பிற்பாடி எல்லாமே தலைகீழா மாறிடுச்சு. 2 மாசத்துக்கு முன்னால குறும்பூர் பஜார்ல ஏதோ வாய் தகராறுல கோபத்துல ஒருத்தரை வெட்டி கொன்னுட்டான். கல்யாணமாகி 4 வருஷத்துக்கு அப்புறம் அப்பதான் வண்டி மலைச்சி முத முதலா உண்டாயிருக்கா. சண்முகம் திருச்செந்தூர் சப்ஜெயில தான் இருக்கிறான். அவன் மேல கேஸ் போட்டிருக்காங்க. அண்ணங்கிட்ட போய் கேட்டதுக்கு, எல்லாம் கொலகார பயலவு பொஞ்சாதிமா இருக்கலாம், இந்த வீட்டுல என்னலாம் வேலை அப்படின்னு கோபமா சொல்லி விரட்டிட்டான். அன்னைக்கு ராத்திரியே ஊருக்கு திரும்பிட்டா. அரளி விதைய அரைச்சு குடிக்க போனவளை ராமக்காவோட மக பார்த்துட்டு, அட வண்டி மலைச்சி அக்கா அரளி விதைய வச்சுட்டு அரைச்சிக்கிட்டு இருக்காமா அப்படின்னு சத்தமா சொல்லிட்டு ஓடுதா. ராமக்கா ஓட்டமா ஓடி வந்து அரைச்சதை புடுங்கி எறிஞ்சா. இவளை கண்ட மாதிரி ஏசி போட்டா. ஏ சங்கரபாண்டி, நீயும் மணிப்பயிலுமா குளத்துக்குள்ள பதிச்சு வச்சிருக்கிற டின்னை தூக்கிட்டு இங்கன வாங்கடே, இங்கன வச்சு அதை அளந்து டின்னுகளை ரொப்பிடலாம் அப்படிங்கிற நம்பித்தேவரோட குரல் கேட்டதும் நினைவுகள் இருந்து வண்டி மலைச்சி வெளியே வந்தா. பாத்தேரா, உம்ம சோழியை காட்டிட்டீரே. 2 நாளா காட்டுக்குள்ள கிடந்து சாராயம் காய்ச்சுத ஆளுக்கு இந்த டின்னுகள் அளந்து ரொப்பி வைக்க தோரம் இல்லாம போயிடுத்தோ. இதுக்கு ஆளு வரட்டுன்னு பாத்துக்கிட்டு இருந்தீராக்கும். இதுதானே உம்மகிட்ட உள்ள கெட்ட பழக்கம். பெரிய கவுனரும் அவனும் இவனுக. போங்களே போய் தூங்கிட்டு வாங்கடே. இந்த புள்ளைய வேற கூட்டிட்டு வந்துட்டியோ, வயித்தை தள்ளிட்டு இது வேற இங்கன தனியா உக்காந்துருக்கு. என்ன தேவையாவது ஒண்ணு கிடக்க ஒன்று ஆயிடுச்சுன்னா உமக்கு என்ன, உம்ம சோழி முடிஞ்சுது. இன்னைக்கு ராவு பூரா காட்டுக்குள்ள பதிவு கிடந்து போட்டு நாளைக்கு காலையில முதலாளியை பார்த்து சம்பளத்தை கணக்கு பார்த்து வேண்டி முடிச்சுக்கிட்டு போயிருவீரு. வந்த இடத்துல போனோமான்னு இல்லை, சரக்க டின்னுல ரொப்பிக்கிட்டு இன்னும் 10-12 மைல் லொங்கு லொங்குன்னு ஓடணும். 3 நாள் அங்கன கிடக்கீரே, இந்த டின்னுகளை ரொப்பி வைக்க முடியல உம்மால அப்படின்னு முணுமுணுத்துக்கிட்டே பக்கத்துல தெரிஞ்ச குளத்து மேட்டை நோக்கி நடந்தாங்க சங்கரபாண்டியும் மணியும். அவங்க போகும்போது, ஏய் அங்கன குளத்தாங்கிற மேலேயே 4-5 டின்னு கிடக்கும், அந்த இடத்துக்கு நேர கீழே கிணத்துக்குள்ள இறங்குங்க, தண்ணிக்கிற ஓரத்துல ஒரு கல் அடையாளம் கிடக்கும், கல்லை புரட்டி போட்டு கீழே தோண்டுக. அவங்க போறதையே பார்த்துக்கிட்டு இருந்தாரு நம்பித்தேவர். அவங்க குளத்து மேட்டில் ஏறுறத பார்த்துக்கிட்டு பேச ஆரம்பிச்சாரு. ஏலா என்னடா இந்த கிழட்டு பையன் இப்படி சொல்லுதான்ட்டு வருத்தப்படாத, இதெல்லாம் பொம்பளைக்கு செய்யக்கூடிய வேலையா? இது பொம்பளைக்கு இந்த வேலைக்கு தோதுதான், யாரும் சந்தேகப்பட மாட்டாங்க. ஆனாலும் 4-5 ரூபாய் அதிகமா தரானுங்கிறக்காக வவுத்து புள்ளக்காரி இப்படி ஓடி வரலாமாளா? இந்த கன்றாவியை யாருக்கிட்ட சொல்லியல, நான் சொல்லுத கேளு அப்படின்னு அவரு ரொம்பவே வருத்தப்படுறாரு. இங்க பாரு, இன்னையோட இதை உற்று, நாளைக்கே உன் அண்ணங்காரன் காலில் போய் உழு. அந்த செருக்கி மவன் ஏதாவது ஏடா கூடமா பேசுனா கூட என்கிட்ட வந்து சொல்லு, ஊர் பஞ்சாயத்தை கூட்டி பேசிப்பிடுவோம். நான் சொல்றத கேளுடா, இது வேற வாக்களியத்த தொழிலுடா, இன்ன நேரம் என்ன எப்ப நடக்கும் போலீஸுக்கு பயந்து சாகணும்லா. வண்டி மலைச்சி மரத்துல சாஞ்சு உக்காந்துட்டு அப்படியே அழ ஆரம்பிச்சிட்டா. ஏமாம்மா, நான் வேணும்னா இங்க வந்த தவிச்ச வாய்க்கு தண்ணி கறது கூட எனக்கு ஒரு நாதி இல்லையே. அந்த மனுஷ கோபத்துல அரையோ வெட்டி சாய்க்க போய் ஊருக்குள்ள கிடந்து நான் இல்லை சீரழியுத, என்னை இந்த பன்னருவால வெட்டி கொண்டிருக்க கூடாது அந்த பாவி பவ, அந்த ஆறு மங்கள சொடலைக்கு கூட கண் இல்லாம போச்சுதே அப்படின்னு சத்தம் போட்டு புழுங்கி புழுங்கி அழ ஆரம்பிச்சா வண்டி மலைச்சி. அட கடவுளா வந்து உனக்கு நெக்க போறாரு, அழாத அழ அழாத, சரி ஒன்று பண்ணு, இந்தா 10 ரூபா இருக்கு, இதை வச்சுக்க, நாளைக்கு காலம்பரையே சாத்தாங்குள குளத்துக்கு புறப்பட்டு போயிரு. நாளைக்கு ராவு நான் சரக்கு ஏற்றி விட வேண்டியிருக்கு, நாளன்னைக்கு காலம்பரை 10 மணி வண்டிக்கு நான் சாத்தாங்குளத்துக்கு வந்துருந்தேன். நீ உன் அண்ணங்கார அடிச்சாலும் முடிச்சாலும் அவன் விட்டு திண்ணையிலேயே உளுந்து கிட, கோவிச்சுக்கிட்டு வந்துடாத, நான் வந்து எல்லாம் பேசிக்கிடுதேன் அப்படின்னு அவகிட்ட ரூபாயை கொடுத்தாரு. இது எதுக்கு மாமா, வயசு காலத்தில் நீங்களே புள்ள குட்டிகளை வச்சுக்கிட்டு அநேகம் பாடுபடுதிய, இதுல ஏன் சும வேறையா உங்களுக்கு? ஏழைக்கு ஏழைதாம்ல துணை, என்ன பெரிய சுமை, 10ஓட 11ன்னா நீயும் எனக்கு ஒரு மவ அம்பிட்டு தான்லா அப்படின்னு சொல்லிட்டாரு. 3 பேரும் சரக்கு டின்களை தலையில வச்சுக்கிட்டு மெயின் ரோட்டை விட்டு தள்ளி 1 மைல் தூரத்துக்கு மேலே இருக்கிற காட்டுக்குள்ள வேக வேகமாக நடந்துக்கிட்டு இருக்காங்க. ஆளுக்கு 10 லிட்டர் வீதம் சுமந்துட்டு போக தலைக்கு 10 ரூபாய் கூலி அப்படின்னு தான் பேச்சு. சங்கரபாண்டியும் மணியும் வண்டி மலர்ச்சி மேலே இறக்கப்பட்டு அவ தலையில 6 லிட்டர் மட்டும்தான் ஏற்றி விட்டாங்க. பாக்கி 4 லிட்டரை அவங்க டின்ல நிரப்பிட்டாங்க. தலையில சுமை இருந்தாலும் தேரிக்காட்டு காத்தும் நிலா வெளிச்சம் சேர்ந்து அப்படியே வழிய தோற்றாம செஞ்சிருச்சு. 6 மைல் போல நடந்திருப்பாங்க. கீரையூருக்கு தெக்க போகும்போது ஒரு வெட்ட வெளியில சுமையை இறக்கி வச்சுக்கிட்டு கொஞ்ச நேரம் உக்காந்தாங்க சங்கரபாண்டு மணியும். கொண்டு வந்திருந்த ஒரு அரை சிரட்டையில சாராயத்தை ஊத்தி குடிச்சாங்க. வண்டி மலர்ச்சி ஒரு பக்கத்துல ஆயாசமா படுத்துக்கிட்டா. அவளையும் குடிக்க சொன்னாக, அவ வேண்டான்னு சொல்லிப்புட்டா. மணி அவளை குடிக்க சொன்னபோது அவளுக்கு சமூகத்தோட ஞாபகம் வந்தது. அவனும் அவளும் எத்தனையோ தடவை குடிச்சிருக்காங்க. சாராயத்துக்கு கருவாட்டை தொட்டுக்கிட்டு சாப்பிட்றது அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். மணி என்ன இருக்கும் அப்படின்னு படுத்துக்கிட்டே கேட்டா வண்டி மலர்ச்சி. டின்ன சுமந்து வந்ததுல பெடரியும் தோளும் ரொம்பவே வலிச்சுது. மணி வானத்தை அண்ணாந்து பார்த்தா, என்ன மிஞ்சி மிஞ்சி போனா 1 1.5 இருக்கும் அன்னு. உடம்பு வலிக்கிற வழியில இந்த காத்தும் நிலா வெளிச்சமும் எம்புட்டு சுகமா இருக்கு தெரியுமா? அப்படியே படுத்து கிடந்து தூங்குறலாமான்னு இருக்குது. இதுக்கு தான் 2 சிரட்டை குடிச்சின்னா நல்லா கெச்சலா இருக்கும்லா அப்படின்னு மணி சொன்னா. குடிக்கலாம் தான், ஆனா வவுத்துல புல்லண்டு ஒன்று கிடக்குதே, அதுக்கு என்னாம்புது ஆகி போச்சுன்னா? நீ ஒருத்தி இந்த பெயகிட்ட போய் பெருசா விளக்கம் பேசிட்டு இருக்கியே, கர்ப்பமா இருக்கா குடிச்சால் நான் கர்ப்பம் களைஞ்சு போயிரும்டா, ஒழுங்கா முளை தெரியாத பையன், உனக்கு எதுக்குடா இதெல்லாம் அப்படின்னு சங்கரபாண்டி பேசிக்கிட்டே இருக்கிற போது தூரத்திலிருந்து ஏதோ சத்தம் கேட்குற மாதிரி இருக்கு. கொஞ்ச நேரம் கவனிச்சு கேட்ட பின்னாடி குசு குசுன்னு ரொம்ப தாழ்வான குரலை மனித குரல்கள் பேசுறது கேட்டுது. இல்ல மோசம் போயிட்டோம்டா, ஏட்டி வண்டமலைச்சி எந்திரடி எந்திரி, லே மணி பக்கத்துல தங்கவேல் நாடார் விலையில கிணறு ஒன்று இருக்குது, அதுல தூக்கி போட்டுட்டு ஓடிடுவோம், தூக்கு தூக்கு அப்படின்னு அவசரப்படுத்தினா சங்கரபாண்டி. நான் அப்படியே உட்கார போவையில சொன்னேன், நீ கேட்டியா? காட்டுக்குள்ள தேரத்துக்கு ஒரு திசையில இருந்து காத்தடிக்கும், டின்ன திறந்தா வாடை காட்டி கொடுத்துரும் சொன்னனே கேட்டியா? இப்ப எல்லாரையும் சேர்த்து மாட்டு விட்டுட்டியே, செருக்கி மவனே கூட சேர்ந்து குடிச்சு புட்டு புத்தியா சொல்லிக்கிட்டு இருக்கே, ஒரே இருக்கா இறுக்கி போடுவேன், தூக்கல டின்னே அப்படின்னு 2 பேரும் மாத்தி மாத்தி சண்டை கட்டிக்கிட்டாங்க. மறுநாள் திருச்செந்தூர் சப் மாஜிஸ்ட்ரேட் கோர்ட்ல சங்கரபாண்டி மணி இவங்களோட நம்ம வண்டி மலர்ச்சியும் உக்காந்துருந்தா அப்படின்னு இந்த கதை முடியுது. வேறு கதையோடு உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.